எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது மகரம் திருவோணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ராசிக்குள்ள ஒரு கிரகம் உச்ச கிரகம் அமர்ந்திருக்காருங்க. கூட சூரியனும் முதல் பகுதியில் சேர்ந்திருக்காங்க. சரிங்களா? ரெண்டாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் புதனுடைய சேர்க்கையானது இருக்குங்க. சரிங்களா? அதாவது ராசிக்கு விரயாதிபதி விரயத்தை பார்க்கிறார், லாபாதிபதி உச்சம் பெறுகிறார். அப்ப என்னன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் கண்டிப்பாக மிகையாகவே இருக்கும். அதே மாதிரி செலவுகளும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த செலவானது நல்ல விஷயங்களுக்காக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒன்று வந்து ஏதாச்சும் ஒரு நிலம் வாங்குறது, அல்லது இடம் வாங்குறது, அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்கின்ற ஒரு தன்மையை வந்து இந்த மாதம் வந்து கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா எப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானமும் அதிகமாக வரும், அதே மாதிரி செலவும் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்குள்ள செவ்வாய் வந்து வலுத்து அமரும் போது என்ன பண்ணுவார்னா, ஒரு தைரியம் ஒரு தன்னம்பிக்கையை வந்து மிகைப்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் அப்படின்னாவே வந்துன்னா வீரத்துக்கு பெயர் பெற்ற கிரகம். ஒரு மாதிரி தயக்க சுபாவத்தோட பயந்த சுபாவத்தோட இருந்த நீங்க கூட இப்போ வந்து ரொம்ப போல்டா தைரியமா சில காரியங்களை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை மிகையாகவே இருக்கும், தன்னம்பிக்கை பலப்படும், தைரியம் மிக அதிகமாக இருக்கும். ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள லைஃப் வந்து லீட் பண்ணி கொண்டு போறதுக்கான சில விஷயங்களை செவ்வாய் கொடுப்பார். குறிப்பா நான் சொன்ன மாதிரி வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் வழியாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக சரியாகும். ஓரளவுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சமுதாயத்துல கிடைக்குங்க. குறிப்பா பணம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு நிறைவான ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி சூரியன் வந்து மகரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லவர் கிடையாதுங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவர் வந்து ராசிக்குள்ள அமரும்போது என்ன பண்ணுவார்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், அதாவது நன்மைகள் நிறைய இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி தீமைகளும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. முதல் விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயத்த கொடுத்து கெடுப்பார். சரிங்களா? அதாவது எதுவுமே கொஞ்சம் அளவோட வச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. அளவுக்கு மீறினாதான் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற மாதிரி கொடுத்து கெடுக்கின்ற தன்மையை வந்து செவ்வாய் வந்து சூரியனோட சேர்ந்த அமைப்புனால செய்வார். ரெண்டாவது ஏழாம் இடத்தை இருவருமே சேர்ந்து பார்க்கணும். கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா தேவை.
ஏன்னா 2 அதாவது நெருப்புரங்கள் ரெண்டுமே, சரிங்களா? அவன் வந்து ராசிக்குள்ள உட்காரும்போது என்னன்னா, ஒரு பக்கம் டென்ஷன் இருக்கும். அதாவது வருமானம் மிகையா இருக்கும். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பணிச்சுமைகள் கொஞ்சம் மிகையாக தான் இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் கோவம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் முன்கோவம் ஜாஸ்தியாகவே வரும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க விட்டு கொடுத்து போகணுங்க. ரெண்டாவது, ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல ராகு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறது சிறப்புங்க. சரிங்களா? இந்த ராகு சுக்கிரன் சேர்க்கை என்ன பண்ணும்னா, நல்லா பேச வைக்கும். சரிங்களா? எங்க எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசினா வேலை நடக்கும்னு தெரிஞ்சு வச்சு அதுக்கேற்ற மாதிரி பேசி வந்து பார்த்தீங்கன்னா வேலையை சாதித்துக் கொள்வீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையும் அதுதான். குடும்பத்துல ஒரு பிரச்சனை வருது, சண்டை வந்தா கூட எங்க அதாவது நேக்கா பேசி நாசுக்கா பேசி அந்த சண்டையை வந்து சால்வ் பண்ணிடுவீங்க. ஸோ அத்தகைய ஒரு தன்மையும் இந்த அமைப்பு வந்து கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல வந்து என்னன்னா, கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு நான் சொன்ன மாதிரி வரும், வந்து போகும். அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்களுக்கு கொஞ்சம் வந்து படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடுகள் மிகையாகவே இருக்கும். குறிப்பா விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க இருக்கீங்கன்னா, அந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் கொடுக்கும். அதுல அதிகமான ஈடுபாடை கண்டிப்பா கொடுக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது, படிப்புலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டுங்க. ஆயினும் படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்களை தான் நீங்க அதிகமா ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதற்கடுத்து ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. ராசிநாதன் ராசிக்கு 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். ரெண்டாவது, ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறையை கண்டிப்பா எடுத்துக்கணும். ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். செலவுகள் கண்டிப்பா இருக்கத்தான் போகுதுங்க. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வீண் செலவு செய்யாதீங்க. செலவை கொஞ்சம், அதாவது பணத்தை கொஞ்சம் பார்த்து பத்திரமா செலவு பண்ணுங்க. எங்க செலவு பண்றோம், ஏது செலவு கொஞ்சம் கணக்கு வழக்கு பார்த்து வச்சுக்கிறது சிறப்பா இருக்கும். ஏன்னா கண்மூடித்தனமா பணத்தை செலவு பண்ணிட்டு அப்புறம் யோசிப்பீங்க, என்ன காசே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழியாக கொஞ்சம் நன்மையான பலன்களும் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா சூரியன் குருவனுடைய பார்வையில வராருங்க. புதனும் பார்த்தீங்கன்னா குருவனுடைய பார்வையில வர்றதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழியாக ஒரு சில முன்னேற்றங்களை உறுதியாக கொடுக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. குறிப்பா எல்லா கிரகங்களும் 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. திருவோணத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குறிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் சம்பந்தப்பட்ட வெளி இடங்களுக்கு நீங்க வந்து பயணிக்கின்ற தன்மைகளை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா அப்ராட்ல ஏதாச்சும் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றியை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் என்ன இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு இந்த காலகட்டம் செலவுகளை கொஞ்சம் மிகையாகவே கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.